Hi friends, welcome to Meena'sMenu. முன்னவனே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூயமே சுகத்தவனே என்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
திருப்பாவை 10ஆம் பாசுரம். நோற்றச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய்.
திவ்ய தேச வரலாற்றில் நேற்று நாம் புண்டரீகாட்சன் திருக்கோயிலை பற்றியும் அதில் வீற்றிருக்கும் செந்தாமரை கண்ணன் பெருமானை பற்றியும் பங்கைய செல்வி பற்றியும் அறிந்து கொண்டோம் அல்லவா? இன்று நாம் செல்லவிருக்கும் திருத்தலம் திவ்ய தேசம் திரு அன்பில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில், அழகிய வள்ளி நாச்சியார். வாங்க பார்க்கலாம். திரு அன்பில்.
அன்பில் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோயில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஐந்தாவதாக இடம் பிடித்துள்ளது. பாற்கடலில் பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பதைப் போல இங்கும் திருமால் தாரக விமானத்தின் கீழ் உள்ளார். இந்த சுந்தரராஜ பெருமாளோட அழகை சொல்றதுக்காக ஒரு சிறு கதை இருக்குங்க. ஒரு முறை வால்மீகி முனிவருக்கும் பிரம்மனுக்கும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டதாம். வைகுண்டத்தில் சயன கோலத்தில் இருக்கும் அழகிய பெருமாளுக்கு ஒப்பான திருமேனி பூ உலகில் எங்காவது உண்டா என்றும், அது வைகுண்ட வாசனின் அதே அழகை கொண்டிருக்கிறதா என்றும் கேள்வியை எழுப்பியதாம். அதை எம்பெருமான் பெருமாளிடமே கேட்க, அவரோ அன்பில் திருத்தலம் சென்று காணுமாறும் அங்கே இருக்கும் வடிவழகிய நம்பி அழகே உருவானவர் என்றும் கூறினாராம். இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியும் இங்கே நடந்திருக்குங்க. அதாவது ஒரு முறை பிரம்மாவுக்கு தன் படைப்புகள் தான் எவ்வளவு அழகு, இதை மிஞ்சக்கூடிய அளவில் யாராலும் உருவாக்க முடியாது, இந்த அழகிய உயிர்களுக்கெல்லாம் நாம் தான் காரணம், நாம் தான் அனைவரிலும் அழகானவர் என்று கர்வம் கொண்டார். இதை கண்ட பெருமாள், இந்த கர்வம் மிகவும் மோசமானதாயிற்றே, இந்த கர்வம் அழிவை கொடுக்கக்கூடியதாயிற்றே, பிரம்மனின் படைப்புகளும் கர்வம் நிறைந்ததாக மாறிவிடுமே என்று கவலை கொண்டார். அந்த கர்வத்தை போக்குவதற்காக மகாவிஷ்ணு பிரம்மாவிடம் ஆணவத்தை விட தெரிவித்தார். ஆனால் பிரம்மா அதை கேட்கவில்லை. உடனே திருமாலுக்கு கோபம் வந்துவிட்டது. திருமால் பிரம்மனை பூலோகத்தில் சாதாரண மனிதனாக பிறக்க சபித்து விட்டார். பூலோகம் வந்த பிரம்மா ஒவ்வொரு தலமாக சென்று இறைவனை வழிபட்டார். பிறகு அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் திரு அன்பிற்கு வந்து சேர்ந்தார். உடனே அந்த திவ்ய தேசம் வந்தபோது பெருமாள் அவர் முன் வடிவழகிய நம்பி ரூபமாக தோன்றினாராம். பிரம்மா என்ன நினைத்திட்டு இருந்தாரு? நம்ம தான் ரொம்ப அழகு, நம்ம படைக்கிற மனுஷங்க எல்லாருமே ரொம்ப அழகு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் இந்த வடிவழகிய நம்பி ரூபமாக தோன்றிய போது பெருமாளின் திவ்ய எழிலை கண்ட பிரம்மா திகைத்து, நான் உங்களை படைக்கவே இல்லையே, நீங்கள் யார் என்று கேட்டார். பெருமாள், நான் அன்பில் சுந்தரராஜ பெருமாள் என்று கூறினாராம்.
அதை கேட்ட பிரம்மனின் ஆணவம் அடங்கியதாம். அழகு முக்கியமல்ல, கர்வம் ஒருவனை அழிக்கக்கூடியது. அன்பு நிறைந்த உள்ளம்தான் முக்கியம் என பிரம்மாவுக்கு மகாவிஷ்ணு உணர்த்தினாராம். பிரம்மன் மீது அன்பு கொண்டு பெருமாள் காட்சி கொடுத்ததால் இத்தலம் அன்பில் என்ற பெயர் பெற்றதாங்க. அழகான தோற்றத்துடன் பிரம்மாவுக்கு காட்சி அளித்ததால் இங்கே எழுந்தருளிருக்கும் பெருமாளுக்கு சுந்தரராஜன் என்று பெயர். வடிவழகிய நம்பி என்று இன்னொரு பெயரும் இருக்கிறதுங்க. இத்திருத்தலத்தில் கருவறையில் பள்ளி கொண்ட கோலத்தில் புஜங்க சயனத்தில் பெருமாள் காட்சி கொடுக்கிறார். பெருமாளின் பாதங்களை பிடித்துவிட்டபடி ஸ்ரீதேவி பூதேவி அமர்ந்த நிலையில் உள்ளார்கள். எதிரே வலப்புறம் ஒரு நிலை கண்ணாடி பொருத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் வடிவழகிய நம்பியின் தலைப்பகுதி பிரதிபலிக்கிறது. அதில் தரிசிக்கலாம். உற்சவர் சுந்தரராஜன் அருகில் காட்சி கொடுக்கிறாராம். பிரகாரத்தில் பெருமாள் சன்னதிக்கு வலப்புறத்தில் தாயார் சன்னதி உள்ளது. தாயாரை வழிபட சரும உபாதைகள் நீங்கி இளமை தோற்றம் ஏற்படுமாம். பெருமாள் சன்னதிக்கு வெளியே மண்டபத்தில் சுவற்றையொட்டி யோக நரசிம்மர், லக்ஷ்மி நாராயணன், வேணுகோபாலன், ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. 12 ஆழ்வார்கள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் ஆகியோரின் திருவுருவங்களும் உள்ளன. கோவில் வாசலுக்கு அருகே விஸ்வக்சேனர் சன்னதி உள்ளது. பெருமாள் சன்னதிக்கு இடதுபுறம் ஆண்டாள் சன்னதி உள்ளது. ஆண்டாள் தெற்கு நோக்கியபடி இருக்கிறாள். ஆண்டாள் நின்ற கோலத்தில் இருக்க உற்சவர் ஆண்டாள் அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்கிறாள். ஒரே சமயத்தில் ஆண்டாளின் இரண்டு திருக்கோலத்தை தரிசிப்பது சிறப்பு. திருமணம் தடைப்படுபவர்கள் ஆண்டாளிடம் வேண்டிக் கொண்டால் திருமணம் நடக்குமாங்க. தேவலோக கன்னியான ஊர்வசி தன் அழகு மீது கர்வம் வந்து விடாமல் இருக்க ஆண்டாளை வணங்கி சென்றுள்ளாளாம். மேலும் புராண கதைகளின்படி சுதபா என்ற முனிவர் தன் தவ வலிமையால் நீரிலும் நிலத்திலும் வாழும் பண்புகளை கொண்டிருந்தார். திருமால் மீது மிகுந்த பக்தி உடையவர். ஒரு சமயம் நீருக்கடியில் திருமாலை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரை பார்க்க துர்வாச முனிவர் வந்தாராம். நீருக்குள் இருந்ததால் சுதபா முனிவர் துர்வாசர் வந்ததை கவனிக்கவில்லை. வெகு நேரம் காத்திருந்ததால் கோபமடைந்த துர்வாசர் அவரை தண்ணீருக்கடியில் வாழும் தவளையாக மண்டுகம் பிறக்குமாறு சபித்து விடுகிறார். இதன் காரணமாக சுதபா முனிவருக்கு மண்டுகர் என்ற பெயர் ஏற்பட்டது.
இதை அறிந்த சுபதா முனிவர் துர்வாசரிடமே சாப விமோசனம் குறித்து கேட்டார். முற்பிறவியில் செய்த கர்மத்தாலேயே இச்சாபம் கிடைத்தது என்றும் தகுந்த காலத்தில் திருமாலின் தரிசனம் அருள் பெற்று சாப விமோசனம் கிடைக்கும் என்று மண்டுகரிடம் துர்வாசர் கூறினார். அதன்படி இத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில், அந்த தீர்த்தத்துக்கு பேரு மண்டுக தீர்த்தமாங்க, திருமாலை நோக்கி தவம் செய்தார் மண்டுக முனிவர். அவரது தவத்தை மெச்சி திருமால் அவருக்கு சுந்தரராஜராக காட்சியளித்து சாப விமோசனம் கொடுத்தாராங்க. இக்கோவிலின் சிறப்புகளாக தாயார் ஆண்டாளை வழிபட திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்குமாங்க. ஒருவரிடம் அவர் அறிந்தோ அறியாமலோ உள்ள கர்வம் விலகுமாங்க. சாபங்கள் நீங்கும் தலமாம். பித்ரு தோஷங்களை போக்கும் திரு அன்பில் பெருமாள். இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த திரு அன்பில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். அன்பில்லாதவர்களுக்கும் அன்பு காட்ட வேண்டும். சத்துவ குணம்தான் மேம்பட்டது என்பதை பெருமாள் அனைவருக்கும் அறிவுறுத்தும் திவ்ய தேசம் திரு அன்பில். சுவாமி கருவறையில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி நாவியில் பிரம்மாவுடன் இருக்கிறார் பெருமாள். உத்தமர் கோயிலில் தன் பிரம்மத்தி தோஷம் நீங்க பெற்ற சிவன் இத்தலம் வந்து இங்குள்ள பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு சென்றாராம். நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வுள் நாகத்தனை அரங்கம்பேர் அன்பில் நாகத்தனை பாற்கடற் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்து நாவான். திருமழிசை பிரான் பாடியதுங்க. நாளைக்கு இன்னொரு திவ்ய தேசத்துக்கு போகலாங்க.
ஓம் நம சிவாய. பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
திருவாதவூரர் என்ற மாணிக்கவாசகர் சம்புபாத சரிதருக்கும் சிவஞானவதிக்கும் மகனாக பிறந்தார். இவர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். மன்னர் அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக பதவியில் அமர்ந்தார். தன் புலமையினால் தென்னவன், பிரம்மராயன் என்ற பட்டமும் பெற்றார். இவர் சைவ சித்தாந்தத்தையும் ஆராய்ந்து சைவ நெறியில் வாழ்ந்து வந்தார். ஒருமுறை மன்னன் சோழ நாட்டில் நல்ல குதிரைகள் வந்திருப்பதை அறிந்து மாணிக்கவாசகரிடம் பொன் கொடுத்து அந்த குதிரைகளை வாங்கி வர பணித்தான். மாணிக்கவாசகரும் கையில் பொன்னோடு திருப்பெருந்துறையை அடைந்தார். திருப்பெருந்துறையில் சிவன் கோவில் ஒன்று சிதிலமடைந்து இருப்பதைக் கண்டு தன்னிடம் அரசர் கொடுத்த பொன் அனைத்தையும் செலவு செய்து கோவிலை செப்பனிட்டு கோவிலை புதுப்பித்தார் மாணிக்கவாசகர். இறைவன் எம்பெருமான் மாணிக்கவாசகருக்கு திருவருள் புரிய மனம் கொண்டு ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். திருப்பெருந்துறையில் ஒரு குருந்தை மரத்தடியில் சிவபெருமான் குரு வடிவம் கொண்டு அமர்ந்திருந்தார். மாணிக்கவாசகர் அவரை பணிந்து கையில் இருப்பது என்ன என்று கேட்க அவர் சிவஞான போதம் என்றார். அதற்கு மாணிக்கவாசகர் அதனை தமக்கு போதித்தால் நான் உனக்கு அடிமையாவேன் என்று கூறி வேண்டினார். இறைவனும் சிவஞானத்தை அவருக்கு போதித்து திருவடி தீட்சையும் கொடுத்து அருளினார். மாணிக்கவாசகர் தன் மந்திரி கோலத்தை களைந்து கோவணம் பூண்டு குருவின் முன் வாய்ப்பொத்தி நின்றார். அவருடன் வந்த மந்திரிகள் அவரை அழைக்க உடன் செல்ல மறுத்துவிட்டார். பாண்டியன் ஒற்றர்களிடம் திருமுகம் கொடுத்து அதனை காட்டி அழைத்து வரச் சொல்லியும் மணிவாசக பெருமான் செல்ல மறுத்துவிட்டார். அந்த திருமுகத்தை குருவிடமே கொடுத்து விட்டார் மாணிக்கவாசகர். குரு வடிவில் இருந்த ஈசன் ஆவணி மாத மூல நட்சத்திர நாளன்று மதுரைக்கு குதிரைகள் வந்து சேரும் என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பினார். சொன்ன நாளும் நெருங்கியது. ஆவணி மூலமும் வந்தது. ஆனால் குதிரைகள் வரவில்லை. மன்னன் மாணிக்கவாசகரை நோக்கி, இன்றைக்குள் குதிரைகள் வரவில்லை எனில் உமக்கு தகுந்த தண்டனை வழங்குவதாக கூறினான். குதிரைகள் வராததால் மன்னன் மணிவாசகரை சுட்டெரிக்கும் வெயிலில் நிறுத்தியும் இரும்பு கிட்டியால் இறுக்கியும் துன்புறுத்தினார். இறைவன் சிவகணங்களை குதிரை வீரர்களாகவும் நரிகளை உயர் ரக குதிரைகளாகவும் மாற்றி அனுப்பினார்.
மதுரையை நோக்கி அவை வருவதை அறிந்து மன்னன் மகிழ்ந்தான். குதிரை வீரர்கள் குதிரைகளை ஒப்படைத்துவிட்டு திரும்பினர். அன்று இரவே குதிரைகள் மீண்டும் நரிகளாக மாறி அங்கிருந்த குதிரைகளை கடித்துவிட்டு ஓடின. இதனால் கோபமுற்ற மன்னன் தான் கொடுத்த பொன்னையெல்லாம் திருப்பித் தரும் வரை திருவாதவூரரை வைகை ஆற்றின் சுடுமணலில் நிறுத்தி வைக்க ஆணையிட்டான். அதனால் அடியவரின் துன்பம் பொறுக்காத ஈசன் கங்கையை வைகையில் பெருக்கெடுக்கச் செய்தார். கரையை உடைத்து கொண்டு ஆறு பெருக்கெடுத்து ஓடுவதைக் கண்ட மன்னன் வீட்டுக்கு ஒரு இளைஞன் வந்து கரையை அடைக்க வேண்டும் என உத்தரவிட்டான். அங்கு புட்டு விற்று பிழைக்கும் வந்தி என்ற கிழவி வீட்டில் யாரும் இல்லாததால் யோசித்துக் கொண்டிருந்தாள். அச்சமயம் ஈசன் அந்த கிழவியிடம் தான் செல்வதாக கூறினார். அதற்கு அந்த கிழவி கூலியாக உதிர்ந்த பிட்டு மட்டுமே தருவதாக கூறினாள். சிவனும் வேலையை தொடங்கினார். அன்று வந்திக்கு எல்லா பிட்டும் உதிர்ந்து வருகிறது. இறைவன் நன்றாக சாப்பிட்டு விட்டு மர நிழலில் நன்றாக உறங்கிவிடுகிறார். மன்னர் வந்து பார்த்து கரையில் மற்றவர் பங்கு அடைக்கப்பட்டுள்ளதையும் வந்தியின் பங்கு அடைக்கப்படாமலே இருப்பதையும் கண்டு கூலியாளை பிரம்பால் அடித்தான். கூலியாளோ ஒரு கூடை மண்ணை உடைப்பில் கொட்ட அது மாயமாக சரியாகி விடுகிறது. அவனும் மறைந்து போனான். ஆனால் அவன் மீது பட்ட அடி உலகம் முழுவதும் உள்ள உயிர்களின் மேலும் தன் முதுகிலும் பட்டதையும் பார்த்து மன்னன் கலங்கி போனான். அப்போது சிவபெருமான் அசிரீரியாக, வாதவூராரின் பொருட்டு இந்த திருவிளையாடலை யாம் செய்தோம். இதனை அறியாது நீ கோபம் கொண்டாய் என்று கூறினார். மன்னன் தன் தவறை உணர்ந்து வாதவூராரிடம் மன்னிப்பு கோரினான். வாதவூரார் மந்திரி பதவியில் விருப்பம் இல்லாததால் சிவத்தலங்களுக்கு சென்று சிவனை பாடி துதிக்கலானார். மாணிக்கவாசகர் பாடிய பாடல்கள் திருவாசகம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தி சுவையும் மனதை உருக வைக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து போற்றப்படுகிறது. சிறைபெறா நீர்போல் சிந்தைவாய்ப் பாயும் திருப்பெருந்துறை உறை சிவனே என்றும், இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்றும் வாதவூரர் பாடி பரவசப்படுவது இறைவனிடம் அவருக்கு உள்ள நெருக்கத்தையும் அன்பையும் உணர்த்துகிறது. நரியை குதிரை செய் எனும் திருநாவுக்கரசர் பாடல் மூலம் இவர் அப்பர் காலத்திற்கு முந்தியவர் என்பது உணர முடிகிறது. ஞான நெறியை பின்பற்றிய மாணிக்கவாசகர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். இவருக்கு பிரம்மராயன், அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாத ஊரடிகள், மணிமொழியார், தென்னவன் என்ற பெயர்களும் உண்டு. நாளை மேலும் சில ஸ்தல புராணங்களையும் நைவேத்திய பிரசாதங்கள் குறித்தும் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.